அஃபமின் ஹாதல் ஹதீஸ் தஅஜபூன், இந்த குர்ஆனை பார்த்து தானே நீங்க ஆச்சரியப்படுகிறீர்கள், இந்த குர்ஆனை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். வதல்ஹகூன், இந்த குர்ஆனை பார்த்து நீங்க சிரிக்கிறீர்கள் சிரிக்கிறீர்கள். வலா தபுகூன், ஆனால் உங்களுக்கு இந்த குர்ஆனை பார்த்தவுடன் அழுக வரவில்லையே என்று சூரா நஜ்ம் அறுபதாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த செய்தியிலிருந்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள், இவ்வளவு ஒரு மகத்துவமான குர்ஆன், என்ன ஆச்சரியம்? இந்த குர்ஆனை பார்த்தவுடன் எங்களுக்கு என்ன ஆச்சரியம் வருகிறது? இது ஒரு கேள்வி. குர்ஆனை பார்த்தவுடன் பெரிய ஆச்சரியமா ஒன்றும் இல்லையே, அப்படியான ஒரு சிந்தனை முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறது. இந்த குர்ஆனிலேயே மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? உலகத்தில் அனுப்பப்பட்ட அருளப்பட்ட வேதங்கள் அனைத்தும் காலத்துக்கு காலம், சமூகத்துக்கு சமூகம், காலம் மாறும்போது, சமூகம் மாறும்போது, மொழி மாறும்போது, கலாச்சாரம் மாறும் மாறும்போது, கலாச்சார விழுமியங்கள் மாறும்போது அந்த வேதங்களும் மாறுகிறது. ஆனால் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது வருடங்களை கழிந்த இந்த அல் குர்ஆன் அன்று தொட்டு இன்று வரைக்கும் அப்படியே இருக்கிறது. ஒரு ஹரக்கத்து கூட மாறவில்லை, மாற அனுமதிக்கவும் மாட்டேன். எப்படி தெரியுமா? இவ்வளவு காலமாக நாங்கள் சூரா ஃபாத்திஹா ஓதுகிறோம். இங்க கவனிங்க, சூரா ஃபாத்திஹா ஓதுகிறோம். எப்படி ஆரம்பிக்கிறோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த அலிஃபுக்கு ஃபத்தஹா வச்சு தான் நாங்க ஓதுகிறோம். அந்த அலிஃபுக்கு ஃபத்தஹா வச்சு ஆ என்று சொல்லி ஓதுகிறோம், ஆரம்பிக்கிறோம். எப்பயாவது யாராவது எந்த உலகத்தில் எந்த மூல முடுக்கலையாவது ஒரு ஆள் இவ்வளவு காலமாக ஆயிரம் வருஷத்துக்கு மேலாக அல்ஹம்துலில்லாஹ் தானே ஓதுகிறீர்கள், இன்றைக்கு மட்டும் சும்மா ஒரு இல்ஹம்துலில்லாஹ்னு ஓதி பார்ப்போமே என்று யாராவது சொன்னால் அவன் கதை என்னவாகும்? தஅஜபூன். இதுதான் ஆச்சரியக்குரிய விஷயம். யாராலும் ஒரு எழுத்தை இல்ல, ஒரு ஹரக்கத்தை கூட மாற்ற முடியாது. இதனாலதான் அல்லாஹ் சவால் விட்டான். குர்ஆன்ல பல இடங்களில் பலவிதமான முறைகளில் அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். என்ன தெரியுமா? உங்களுக்கு இந்த குர்ஆனில் ஏதாவது சந்தேகம் இருக்குமாக இருந்தால் இது போன்று ஒரு வசனத்தை கொண்டு வாருங்கள், ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள், ஒரு குர்ஆனை கொண்டு வாருங்கள். இதுவரைக்கும் யாருமே கொண்டு வரவில்லை. இதுதான் ஆச்சரியம். இதுதான் குர்ஆனுடைய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். விளக்கத்துக்காக இந்த செய்தியை சொன்னேன். ஆக சகோதரர்களே, இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வயஹிர்ரூன லில் அஸ்கானி யப்கூன வயஸீதுஹும் குஷூஆ. அவர்கள் அழுதவர்களாகவும் அழுதவர்களாக முகக்கொப்புற விழுவார்கள், இன்னும் அவருடைய உள்ளத்து உள்ளச்சத்தையும் அது அதிகப்படுத்தும் என்று சொல்கிறார்கள். அப்ப இந்த குர்ஆனை பொறுத்த மட்டில் குர்ஆனை பொறுத்த மட்டில் இந்த குர்ஆனுக்கென்ற ஒரு சரியான மதிப்பு மரியாதையும் இந்த சமூகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த குர்ஆனை கண்டத்தில் உள்ளச்சத்திலே ஒரு அழுகை, ஒரு பிளம்பல், ஒரு புலம்பல் வர வேண்டும். இதுதான் அந்த சஹாபாக்களிடத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சகோதரர்களே, இன்னும் ஒரு வசனம். நான் ஆரம்பத்தில் குர்ஆனுடைய வசனங்களை சொல்லிவிட்டு பின்னால ஹதீஸ்களுடைய விஷயத்தில் சஹாபாக்கள் எவ்வாறு இந்த குர்ஆனுடைய விஷயத்தில் கவனம் செலுத்தினார்கள், இந்த குர்ஆன் சஹாபாக்களுக்கு மத்தியில் எவ்வாறு எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை கொண்டு வருவதற்காக வேண்டி கூறுகிறேன். கடைசியாக அல் குர்ஆன் சொல்கிறது, இன்னமல் முஃமினூன், மூமின்கள் என்று சொன்னால் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி பேசப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், உள்ளத்திலே ஒரு பயம் இருக்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா, இந்த குர்ஆனுடைய வசனங்கள் ஓத கேட்டால் ஈமான் மேலும் அதிகரிக்கும். வாலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பார்கள் என்று அல் குர்ஆன் பேசுகிறது. சகோதரர்களே, தாய்மார்களே, குர்ஆனோடு நாங்கள் ஓதுகிறோம். இந்த குர்ஆனுடைய ஒரு வசனத்தை பார்த்து, குர்ஆனுடைய ஒரு வசனத்தை பார்த்து எப்போதாவது ஒரு நாள் எங்கட கண்கள்ல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க. நாங்கெல்லாம் உலகத்தில் இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் வாழ்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு குறைந்தது ஒரு குர்ஆன் சரி ஓதிருக்கிறோம். குர்ஆனுடைய ஏதாவது ஒரு வசனம், குர்ஆனுடைய ஏதாவது ஒரு வசனம், நூற்றி பதினான்கு அத்தியாயங்களில் ஏதாவது ஒரு அத்தியாயம் ஏதாவது ஒரு வசனத்தினால் ஓதும் போது என்னுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்திருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க.